வணக்கம். இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள சென்னை நகரத்தை பற்றி பல பெருமைகள் இருக்குது. அதில் முக்கியமாக gate way of South India அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது தென்னிந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, துறைமுகங்கள், சர்வதேச விமான நிலையம், கடலோர இருப்பிடங்கள், இதன் வழியாக தான் மக்கள் உள்ளே செல்ல முடியும், வெளியே வர முடியும். இதனால் சென்னை ஒரு நுழைவாயிலாக இருக்கிறனால தென்னிந்தியாவின் நுழைவாயில் அப்படின்னு அழைக்கப்படுது. சென்னையோட பொருளாதாரம் பலதரப்பட்ட தொழில்களோட சார்ந்தது. முக்கியமாக தகவல் தொழில்நுட்பம், மருத்துவம் போன்ற பல துறைகளை கொண்டிருக்கு. ஊர்திகளோட உதிரி பாகங்கள் உற்பத்தியில் நாட்டின் 35 விழுக்காடு சென்னையை அடிப்படையாக கொண்டிருக்கு. முக்கியமாக ஆசியாவோட டெட்ராய்டு அப்படின்னு அழைக்கப்படுது. அதனால தான் நியூயார்க்கோட புகழ்பெற்ற பத்திரிகையான டைம்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2014 ஆம் ஆண்டு உலகின் மக்கள் செல்ல வேண்டிய இடங்கள் 52 இடங்கள் செலக்ட் பண்ணாங்க. அதில் 26வது இடமா சென்னையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்படி புகழ்பெற்ற சென்னை என்ற இந்த பெயர் பெறுவதற்கு ஒரு வரலாறு இருக்குது. அதாவது பல்லவ, சோழ, விஜயநகர பேரரசுகள் இருந்த நேரத்தில் சென்னை ஒரு முக்கியமான இடமாக இருந்தது. வெளிநாடுகள்லேருந்து மத போதகர்களும் வியாபாரம் செய்கிறவங்களும் சென்னை கடற்கரை மூலம் இந்த பகுதிக்கு வந்தாங்க. அப்போது சென்னை பட்டணம் ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னை நகரம் உருவானுச்சு. இந்த நாளில் கிழக்கிந்திய கம்பெனிலேருந்து பிரான்சிஸ் டே, ஆண்ட்ரு கோகன் ஆகிய 2 பேரும் புனித ஜார்ஜ் கோட்டை இருந்த இந்த இடத்த ஐயப்பன், வேங்கடப்பன் ஆகிய 2 பேர்கிட்டேருந்தும் வாங்கினாங்க. அவங்களோட தந்தை பெயர் சென்னப்ப நாயக்கர். அவரோட நினைவாக தான் இந்த கோட்டைக்கு அருகில் உள்ள இடங்களை சென்னை பட்டினம் அப்படின்னு அழைத்தாங்க. ஆங்கிலேயர்களால் 1239ஆம் ஆண்டு புனித ஜார்ஜ் கோட்டை கட்டியதால் சென்னை நகரம் உருவாகி மிக பெருசாக வளர்ந்தது. அதனோட திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருவான்மியூர் போன்ற ஊர்களும் இணைந்து வளர்ந்தது. அதன் பிறகு இந்தியா 1947இல் விடுதலை அடைந்த பிறகு 1967இல் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதேபோல் மதராஸ் என்ற பெயர் 1996இல் சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1639ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரை 375 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டது. இப்படி சிறப்புமிக்க நம்ம சென்னையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.